ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. இன்றைக்கி வீட்டிலையே parotta தான் வந்து ரெடி பண்ணோம். முக்கால் கிலோ மாவு வந்து எடுத்திருக்கேன். அது கொஞ்சமாக ஒரு சின்ன பவுலில் வந்து தனியாக மாவை எடுத்து வச்சுக்கிட்டு பேலன்ஸ் இருக்க மாவை மட்டும் ரெண்டு எக்கு உடச்சி ஊற்றிக்கணும். அது கூட கொஞ்சமாக வந்து தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கிட்டு ஒரு ஸ்பூன் வந்து ஒயிட் சுகர் சீனி வந்து சேர்த்துக்கணும். எல்லாத்தையும் வந்து ஒன்றா பிசைஞ்சு தண்ணி தேவைக்கேற்ப தெளிச்சுக்கணும். தெளிச்சுட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா ஃபோர்ஸாக பிசைஞ்சால் மட்டும்தான் இந்த மாதிரி வரும். நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு இந்த மாதிரி உருட்டி உருட்டி இந்த ஷேப்புக்கு கொண்டு வந்துடலாம் உருண்டையாக. ரொம்ப நேரம் நல்லா பிசைஞ்சாதான் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ஒரு டூலேருந்து த்ரீ ஹவர்ஸ் வந்து நல்லா ஊறணும். எண்ணெய் மேலே தடவிட்டு ஒரு வெள்ளை துணி போட்டு மூடி வச்சிடலாம் ஒரு த்ரீ ஹவர்ஸ் கிட்ட. நெக்ஸ்ட் வந்து குருமாவுக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு பெரிய ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டு பட்டை, கிராம்பு, அப்புறம் வந்து வெங்காயம், தக்காளி இது எல்லாம் வந்து நைஸாக கட் பண்ணி எல்லாம் வதக்கிட்டு அது கூடவே இஞ்சி, பூண்டு, தேங்காய் துருவல் தேவைக்கேற்ப, அப்புறம் பொட்டுக்கடலை தேவைக்கேற்ப எல்லாத்தையும் எடுத்து நல்லா வந்து வணக்கிட்டு ஆற விட்டுறலாம். ஆறுனதும் மிக்சி ஜாரில் போட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். ஊறின அந்த டூ ஹவர்ஸ் ஊறினதுக்கு அப்புறம் அந்த மாவை வந்து குட்டி குட்டியாக வந்து ஷேப்க்கு எடுத்துக்கிட்டு ரவுண்ட் ரவுண்டாக அந்த ரவுண்ட் ரவுண்டாக நம்ம எடுத்ததை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக தேய்ச்சி தேய்ச்சி எடுத்து வச்சுக்கிட்டுறணும் எல்லாத்தையும். அது கொஞ்சம் நேரம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கிட்டே விட்டுறணும் அது மாதிரி தேய்ச்சி. நெக்ஸ்ட் வந்து குருமா தாளிக்கிறதுக்கு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு பெரிய ஜீரகம் போட்டு அந்த கருவேப்பில்லை சிக்கன்லாம் போட்டு சிக்கன் குருமா தான் ரெடி பண்ணோம். சிக்கன் குருமாவுக்கு வந்து தேவையான மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கொஞ்சமாக வந்து கோழி மசாலா, சிக்கன் மசாலா தூள் இதையெல்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா சிக்கன் வேக விட்டு அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டையும் அது கூட ஆட் பண்ணிடணும். சைட் பை சைட் வந்து நம்ம இந்த parotta சின்ன சின்னதாக குட்டியாக இது பண்ணதை வந்து நல்லா விசிறி டைப்பில் நல்லா விசிறி விசிறி அடித்தா தான் நல்லா சாஃப்ட்னஸ் கிடைக்கும். அந்த மாதிரி parottaவை வந்து ஒன்று ஒன்றா எடுத்து நல்லா விசிறி விசிறி அடிச்சுட்டு அதை வந்து நல்லா நீளமாக இழுத்துட்டு அந்த க விரலால் சுற்றி தனித்தனியாக எடுத்து வச்சிடணும். அதுக்கப்புறம் ஒரு டென் சேர்ந்ததும் வந்து தேய்ச்சி தேய்ச்சி நம்ம நாங்கள் வந்து விறகடுப்பில் தான் ரெடி பண்ணோம். ஏன்னா ரொம்ப நேரம் ஆகும் கேஸில் ரெடி பண்ணும்போது. அதனால் விறகடுப்புலேயே வந்து தோசைக்கல் வச்சு ஒரு ஒரு parottaவாக வந்து போட்டு எடுத்தோம். ஆயில் வந்து கொஞ்சம் தேவைக்கேற்ப நல்லா ஊற்றிட்டு நல்லா திருப்பி திருப்பி போடணும். எல்லா சைடும் நல்லா இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் நல்லா வெந்து வந்ததும் நம்ம வந்து எடுக்க வேண்டியதுதான். நம்ம வீட்டிலையே செய்யும்போது நம்ம வந்து எந்த விதமான எதுவும் ஆட் பண்ணாமல் நம்ம வந்து வீட்டிலையே ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஆக்சுவலாக மைதா வந்து உடம்புக்கு ஹெல்த்தி கிடையாது. பட் எப்போவாவது மந்த்லி ஒன்ஸ் வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம் ஏதோ டேஸ்ட்டுக்காக.
ஏன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் மோஸ்ட்லி வந்து பெரியவங்களுக்கும் சரி குழந்தைங்களுக்கும் சரி பரோட்டானாலே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். பரோட்டாலாம் வந்து அந்த டென் டென்னாக வந்து போட்டு எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கையால் நல்லா வச்சு ரப் பண்ணி ரெண்டு சைடும் அடிச்சிட்டோன்னா நல்லா தொல தொலப்பாக நம்ம கடையில் செய்கிற parotta மாதிரி நல்லா சாஃப்ட்னஸ் கிடைக்கும். கண்டிப்பாக வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு parotta வந்து ஃபிஃப்டீன் ருபீஸ்லேருந்து டுவெண்ட்டி ருபீஸ் வரைக்கும் விற்கிது ரேட்டு. நம்ம வந்து ஒரு நாலு parotta வாங்கினோன்னா அறுபது ரூபா ஆச்சு ஃபிஃப்டீன் ருபீஸ் போட்டால். ஆனால் அந்த அறுபது ரூபாயோட கூட வந்து ஒரு பன்னெண்டு ரூபா எழுபத்தி ரெண்டு ரூபா ஒரு கிலோ மாவு வந்து மைதா மாவு. அந்த ஒரு கிலோ மைதா மாவு சே சேர்த்தோன்னா நமக்கு வந்து ஒரு முப்பது parotta கிட்டே வரும். முப்பது முப்பத்தி நாலு parotta கிட்டே வரும். நாங்கள் முக்கால் கிலோ தான் எடுத்திருந்தோம். அதுக்கே வந்து இருபது parotta வந்திருந்தது. ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் வந்து தாராளமாக சாப்பிட்லாம். நல்லா டேஸ்டியாகவும் வீட்டிலையே வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். கடையில் சாப்பிட்டு காசை வீணாக்கிறதுக்கும் நம்மளோட உடம்பை வீணாக்கிக்கிறதுக்கும் வீட்டிலையே ஆசைப்பட்டால் எப்போயாவது செஞ்சு நம்மளே சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் ஆனால் டைம் எடுக்கும் parotta செய்கிறது வந்து. கொஞ்சம் நல்லா மாவு வந்து பிசையணும். அதுக்கு கொஞ்சம் ரொம்ப யாராவது ஜென்ஸ் இருந்தால் அந்த மாதிரி வந்து நம்ம செஞ்சு தர சொல்லலாம். என்னோடய தம்பி வந்து மாவு நல்லா பிசைஞ்சு கொடுத்துருவாங்க. பிசைஞ்சு கொடுத்துட்டாங்கன்னா அடுத்ததெல்லாம் வந்து நாங்கள் பண்ணிவிடுவோம். மாவு வந்து உருட்டி அந்த அடித்து போடுறதெல்லாம் நாங்கள் செஞ்சுருவோம். மாவு பிசைகிறதுக்கு மட்டும் அவங்க வந்து செஞ்சு ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. நல்லா டேஸ்டியாக நல்லா சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். மைதா வந்து உடம்புக்கு ஹெல்தி கிடையவே கிடையாது. ஏதோ டேஸ்ட்டுக்காக நம்ம சாப்பிட்றது தான் வந்து parotta, பூரி அந்த ஐட்டம்ஸ்லாம். மைதா உடம்புக்கு கெடுதல் தான். அதில் எந்த விதமான சத்துக்களோ எதுவுமே கிடையாது. உடம்புக்கு ரொம்ப கெடுதல் தான் அது வந்து. ஆனால் chicken kurma கூட parotta நல்லா ஊற்றி பிசைஞ்சு ஊற விட்டு சாப்பிடும்போது செம டேஸ்டியாக சூப்பராக இருந்தது. முக்கால் கிலோ மாவில் ஒரு பவுல் மட்டும்தான் வந்து கொஞ்சமாக சின்ன பவுலில் கொஞ்சமாக மாவு எடுத்து வச்சுருந்தோம். மற்றபடி வந்து ஒரு இருபது parotta கரெக்டாக வந்து எங்களுக்கு வந்திருந்தது. சால்னாவை வந்து அந்த குருமாவை வந்து அந்த பரோட்டாவை பிச்சு அதில் ஊற விட்டு சாப்பிடும்போது தான் அந்த டேஸ்ட்டே வந்து சூப்பராக நல்லாயிருக்கும். நல்லா ஊறி அதுக்கப்புறம் சாப்பிடும்போது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.